Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து தங்கமயிலோட Digisilver ஆப் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது எப்படி நம்ம டிஜி கோல்டில் வந்து மில்லி மில்லி கிராமாக வந்து நம்ம சேர்க்குறோம் 100 ருபீஸ்லேருந்தே, அதே மாதிரி இந்த டிஜி சில்வர்லேயும் நம்ம சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. So at the end of the ஸ்கீமில் நம்ம வந்து என்ன மாதிரி பொருள் செலக்ட் பண்ணுறது, அவங்கக்கிட்ட உள்ள டச் வந்து எப்படி இருக்கும், நம்ம வந்து 999 காயின் வாங்கலாமா, இல்லை அவங்கக்கிட்ட ஆர்டிகிள்ஸாக எடுக்கலாமா, அப்போ ஆர்டிகிள்ஸாக எடுக்கிறப்ப வேஸ்டேஜ் இருக்கா, மேக்கிங் சார்ஜ் இருக்கா, அந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் அதில் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் லாஸ்ட் வீக் வந்து டி நகர் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ டி நகரில் உள்ள thangamayil jewelleryக்கு டேரெக்டாகவே விசிட் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கேங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து சில்வரோட ரேட்டு பார்த்திங்கன்னா கோல்டு லெவலுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க டே பை டே. முன்னெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 பைசா, 20 காசு, 50 காசு, 1 ரூபாய் இந்த ரேஞ்சில் வந்து சில்வரோட ரேட்டு கூடிகிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மறுநாளைக்குன்னு பார்த்திங்கன்னா 5 ரூபாய், 7 ரூபாய், 10 ரூபாய், ஒரே நாளில் 20 ரூபா கூட வந்து சில்வருக்கு பெர் கிராமுக்கு கூட்டிகிட்டு போகுதுங்க. ஸோ இந்த Digisilver மூலமாக நம்ம சேர்க்குறப்ப நம்மளால் ஒரு பெரிய பொருள் வாங்கணும், வீட்டுக்கு பூஜை பொருள் வாங்கணும், இல்லை ஒரு கொலுசே வந்து நம்ம வாங்கணுன்னா கூட இப்போ உள்ள மார்க்கெட் ரேட்டில் ஒரு 50 கிராம் உள்ள ஒரு கொலுசே நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா கூட கிட்டத்தட்ட 14,000லேருந்து 15,000 ஆகுதுங்க. ஸோ டக்குன்னு போய் 14,000 15,000லாம் கொடுத்து நம்மளால் எடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக டெய்லி ஒரு 100 ருபீஸ்லேருந்து சேவ் பண்ணுற மாதிரி இந்த Digisilver ஆப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சில்வர்னு சொல்கிறப்ப இப்போதைக்கு வந்து ஒரு 3 வெரைட்டி தாங்க சில்வரில் வருது. அதாவது 999 அப்படிங்கிறது வந்து காயின், பார் அந்த மாதிரி செய்கிறது. 92.5 அப்படிங்கிறது வந்து இந்த ஆன்டிக்கில் செய்கிற மாதிரி குத்து விளக்கு, அந்த ஆன்டிக் சாமி சிலைகள் அதெல்லாம் வந்து 92.5 டச்சில் இருக்குது. இப்போ மோஸ்ட் ஆஃப் the கடைகளில் வந்து வெள்ளி பொருட்களுமே 92.5. அதாவது 92.5 அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு வந்து 100ல் வந்து 92.5 வந்து சில்வர் இருக்கும். அடுத்தது மீதி அந்த 7.5 மட்டும் அதர் மெட்டல்ஸ் கலந்துருப்பாங்க. எப்படி நம்ம வந்து 22K 916ன்னு சொல்கிறோம், அதில் வந்து 91.6 வந்து கோல்டு இருக்கும். ஸோ மீதி வந்து சில்வர், காப்பர்லாம் மீதி இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தாங்க. லாஸ்ட் இயர் நான் வந்து ஜான்வரி மந்த் வந்து Digi Gold வந்து சேர்ந்துருந்தேன் thangamayilல. அது நவம்பரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்கும். ஸோ இவங்க Digisilver ஆப் ஓப்பன் பண்ணி எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர், என்ன பெனிஃபிஷியல், இது எல்லாமே வந்து ஆல்ரெடி லாஸ்ட் வீக் போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து மேலே டாப்பில் ரைட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே கிளிக் பண்ணி பாருங்கள். பட் thangamayilஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூஜை ஆர்டிகல்ஸு, கொலுசு இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட வந்து 80 டச்சில் உள்ள பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ 80 டச் அப்படின்னா 100க்கு 80% சில்வர் இருக்கும், மீதி 20% வந்து அதர் மெட்டல்ஸ் கலந்துருப்பாங்க. பட் பொதுவாக நீங்கள் எந்த கடையில் போய் சில்வர் ப்ராடக்ட் வாங்குறீங்கனாலுமே அதில் அந்த கடையோட சீல் இருக்கா? இப்போ நிறைய கடைகளில் வந்து ஹால்மார்க் வந்து சில்வருக்கு வருதுங்க. ஸோ ஹால்மார்க் உள்ள பொருளாக பார்த்து வாங்குறது தான் நமக்கு பெனிஃபிட்டு. அதே மாதிரி 80 டச்னா 80, 92.5னா 92.5ன்னு எழுதியிருக்கணும். ஸோ thangamayilல நான் வந்து ஒவ்வொரு பொருளும் எடுத்து பார்க்கும் போதில் இதை நோட் பண்ணேங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் உள்ள ஹால்மார்க் சிம்பிள் இருக்குது, அவங்களோட கடையோட சீல் TMJன்னு இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 80% அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவே 92.5 டச் உள்ள பொருட்கள், அந்த ஆன்டிக்கில் செய்கிற குத்து விளக்கு, ஆன்டிக்கில் வர்ற தட்டு, அதே மாதிரி அந்த சாமி சிலைகள், இதிலெல்லாம் வந்து 92.5 அந்த இதே மாதிரி ஹால்மார்க் சிம்பிள் எல்லாமே இருந்தது. ஸோ 80 டச் உள்ள பொருட்களுக்கு இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. வேஸ்டேஜே கிடையாது, அப்படியே gram rate into market rate plus 3% GST அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பண்டிகை காலத்தில் இப்போ வந்து பொங்கல் வரனால அந்த சலுகை வந்து இருக்குது. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர் கிராமுக்கு வந்து ஒரு 2% 3% அந்த மாதிரி பொருளுக்கு ஏற்றாப்புல மேக்கிங் சார்ஜுங்கிற மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க கடையில். ஸோ இந்த மாதிரி குத்து விளக்குமே 80 டச்சில் தான் வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்து 4% 5% அந்த மாதிரி மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. பட் இப்போ ஆஃபரில் வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து Digisilver முடிஞ்சு போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறப்ப கடையில் ஆஃபர் இருந்ததுன்னா அந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் சொன்னாங்க. ஸோ டி நகர் பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா தாங்க இருந்தது. இதுதான் நான் சொன்ன 92.5 டச்சு அந்த சாமி சிலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இதுலேயுமே வந்து வெயிட் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சாமி சிலைலாம் பார்க்க குட்டியாக இருக்குங்க, பட் இது வந்து ஃபுல்லாகவே சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. வெயிட் வந்து கொஞ்சம் கனமாக அதிகமாக இருக்கும். இதிலே வந்து லைட் வெயிட் கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரியும் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த சாமி சிலைலாம் பார்த்திங்கன்னா அப்படியே சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சாமி சிலையே கிட்டத்தட்ட 80 கிராம்ஸ் கிட்ட இருந்ததுங்க. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு 15 கிராம்ஸோ என்னமோ தான் இருந்தது. இந்த விநாயகர் உள்ளே வந்து ஹாலோவாக இருக்கும், நீங்கள் அப்படியே அந்த அச்சு தான் இருக்கும் உங்களுக்கு. பட் இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் அதிகமாக வரும் அப்படின்னாங்க. இது வந்து இந்த எலக்ட்ரோ ஃபோமிங்காக சம்திங் அப்படி சொன்னாங்க. இதுக்கு வந்து பெர் கிராமுக்கு எக்ஸ்ட்ரா 60 ருபீஸ் போடுவாங்களாம். பட் இது ரொம்ப அழுத்தமாக, இது வந்து ஒரு 15 கிராம்ஸ்லேருந்து 20 கிராம்ஸ்க்குள்ளே நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு 80 100 அப்படி போகிறதுக்கு இது வந்து ஒரு 20 கிராம்ஸ்லேயே நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதே மாதிரி ஆன்டிக் டைப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பூஜைக்கான தட்டு, அதுக்கப்புறம் அந்த பஞ்சபாத்திரம் அந்த மாதிரி இது வந்து நார்மல்லேயும் இருக்குது, 80 டச்லேயும் இருக்குது, 92.5 டச்லேயும் இருக்குது. ஸோ 92.5 டச் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாக வரும், 10, 11, 15 அந்த மாதிரி வருது. நார்மல் டச் அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4, 3, 4, 5 அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு 100 கிராம்ஸ் கிட்ட இருந்தது. ஸோ எல்லாத்துலேயுமே அந்த ஹால்மார்க்கு சீலு எல்லாமே இருந்தது.
இந்த டிஜி சில்வரில் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 5% பெனிஃபிட்டும் வந்து நமக்கு சில்வராக தாங்க ஆட் ஆகிட்டு வருது. So at the end of the ஸ்கீமில் அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அந்த நமக்கு பெனிஃபிட்டை வந்து எப்படி டிஜி கோல்டுக்கு நம்ம ரெடம்ஷன் பண்ணோமோ, எப்படி நமக்கு பில் பண்ணாங்களோ அதே மாதிரி தான். ஸோ இதுலேயும் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜு, அது போக ஒவ்வொரு பொருளையும் அந்த ஹால்மார்க் சார்ஜ் இருக்கனால ஒவ்வொரு பொருளுக்கும் 60 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஹால்மார்க் சார்ஜ் அப்படிங்கிறது. ஸோ அதுவும் நம்ம பே பண்ண தான் வேண்டியது இருக்குது. ஸோ இந்த பிளேட்லாம் பார்த்திங்களா, நல்லா ஒர்க்கு, சூப்பரான ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட 250 கிராம்ஸ் கிட்ட இருந்தது இந்த பிளேட்டு. பூஜைக்கு நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தது. பட் இதுவுமே வந்து 80 டச் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே போய் என்ன பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் 80 டச்னாலும் பரவாயில்ல, 92.5 டச்னாலும் பரவாயில்ல, அதில் அந்த ஹால்மார்க் சிம்பலும் அந்த கடையோட சீல் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஸோ அதனால தாங்க நம்ம வெள்ளி பொருளை கொண்டு போய் நம்ம பழசில் போட போகிறப்ப அவங்க வந்து 20% 30% தள்ளி எடுக்கிறதுக்கு காரணம் அதில் 80% தான் சில்வர் இருக்குது. அதனால் அவங்க அந்த 20 25 அவங்க கடையில் வாங்கின பொருள்னால் 25% தள்ளிட்டு எடுக்கிறாங்க. அதுவே அடுத்த கடையில் வாங்கினதுன்னா 30 35ன்னு தள்ளிட்டு எடுக்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்கிற வெள்ளியோட மதிப்பு வந்து 80 70 அவ்வளோதான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறதுனால தான் நமக்கு அவ்வளோ கழிவு வந்து கழிச்சிட்டு எடுக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிஜி சில்வரில் சேர்க்குறது அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு 75 டேஸில் எவ்வளோ மேக்ஸிமம் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 75 டேஸில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துருங்க. இது வந்து 999 காயின் தாங்க. இது வந்து 5 கிராம் காயினு. ஸோ இந்த மாதிரி காயின்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து எண்ட் ஆஃப் the ஸ்கீமில் வந்து 999 தான் வாங்க போகிறீங்கன்னா வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி காயினுக்கெலாம் வந்து 4% வேஸ்டேஜ் போடுறாங்க. பட் 999 காயின்ஸுக்கு கடையில் ஏதாவது ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்போ வெள்ளிக்கு அப்படின்னா அது வந்து செல்லுபடி ஆகாதுங்க. ஒன்லி ஃபார் சில்வர் ஆர்டிகிள்ஸ், கொலுசு அந்த மாதிரிக்கு தான் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். சில்வர் ஜுவல்லரிஸும் வச்சுருந்தாங்க. பட் அந்த சில்வர் ஜுவல்லரி வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வாங்குறீங்கன்னா நீங்கள் கட்டின அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க எடுப்பாங்களே தவிர அவங்க நீங்கள் கட்டியிருக்கிற கிராம்ஸுக்கு தகுந்தாப்புல அந்த சில்வர் வந்து, நான் சொல்கிறது வந்து அந்த ஹாரம், நெக்லஸ் அந்த மாதிரி கோல்டு பிளேட்டிங் வச்சு வருதுல்ல, அந்த மாதிரி பொருள் வாங்க முடியாது. ஸோ அப்படி வந்து சில்வரில் கோல்டு பிளேட்டட் ஜுவல்லரியாக தான் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் சேர்த்து வச்ச அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்களே தவிர கிராம்ஸாக கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ சில்வர் ஆர்டிகிள்ஸாக வாங்குறவங்களுக்கு, கொலுசு வாங்குறவங்களுக்கு இது பெனிஃபிஷியலாக இருக்கும். பட் சில்வர் ஜுவல்லரியாக எடுக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் அந்த அளவுக்கு பெனிஃபிஷியல் அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியலைங்க. நான் ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்காக அப்படியே வந்து கொஞ்சம் பர்ச்சேஸும் பண்ணியிருந்தேங்க. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வந்து சில்வர் ஃபாயில் தான் உங்களுக்கு, அதாவது முழுசாக வெள்ளி கிடையாது. அந்த அந்த தகடு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதுதான் உள்ளே வச்சு அந்த ஃபாயில் பேப்பர் வச்சு ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தாங்க.
ஸோ சில்வரில் நம்ம வந்து கிஃப்ட் பண்ணணும், பட் ரொம்ப பட்ஜெட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து 330 ருபீஸ் அந்த மாதிரி வந்தது. ஃப்ரேம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா. இன்னும் கொஞ்சம் பெரிய ஃப்ரேமில் இன்னும் 3 சாமி படங்கள், லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் பார்த்தீங்க. அதெல்லாம் வந்து 550 அந்த மாதிரி வந்துருந்தது. ஸோ கிஃப்டிங் பர்பஸ்க்கும் இவங்கக்கிட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதே மாதிரி கொலுசுலையுமே இவங்கக்கிட்ட வந்து அந்த 80 டச் அப்படிங்கிறதுக்கு 80 டச் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரியே வந்து சில்வர் ஃபாயில் இருக்க மாதிரி கோல்டு ஃபாயில், இது வந்து அந்த 999 கோல்டு ஃபாயிலில் இருந்தது. ஸோ கொலுசு ரொம்ப அழகாகவே இருந்ததுங்க. இந்த கொலுசுக்கெலாம் வந்து இப்போ மேக்கிங் சார்ஜாக 4 ருபீஸ் போடுவாங்களாம். பட் இப்போ பொங்கல் ஆஃபருக்கு வந்து 3 ருபீஸ் மைனஸ் பண்ணியிருக்காங்க. ₹1 மட்டும் வந்து மேக்கிங் சார்ஜ் பெர் கிராமுக்கு ₹1 எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட வாங்குகிற 999 காயினை வந்து திரும்ப இவங்கக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம பொருளாக எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 4% வந்து தள்ளிட்டு தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காயினாக வாங்கி திரும்ப நம்ம வந்து பொருளாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அந்த காயினுக்கு ஒரு 3% வேஸ்டேஜ் கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம டேரெக்டாக பொருளாகவே எடுத்துடலாங்க. ஸோ I hope என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டி நகர் போயிருந்தப்ப கடையை விசிட் பண்ணி எனக்கு என்னெல்லாம் கேட்கணுன்னு தோணுச்சோ, ஏன்னா நான் அவங்க Digisilverல சேர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு என்னெல்லாம் கேட்கணுன்னு தோணுச்சோ அது எல்லாமே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ அதை தான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வெள்ளியோட தேவை இருக்குது, எனக்கும் பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்களும் வந்து Digisilverல சேர்ந்து நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் எடுத்த ஒரு சின்ன முயற்சி தான். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for watching the video. Bye.